எந்தவித அரசியலும் கிடையாது. இது அரசியலுக்கு அப்பாற்பட்டான சந்திப்பு. நேற்றுக்கு கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் தலைவர் இளைய பெருமாளுடைய
தம்பி இது அழுத்த
சார் மைக் ஆட்டாதீங்க, ஷேக் பண்ணாதீங்க மைக்கை.
நூற்றாண்டு நிறைவு விழா. நானும் மேனாள் ஒன்றிய அமைச்சர் ஐயா ப சிதம்பரம் எல்லாம் கலந்துட்டோம். நேற்றுக்கு ரெண்டு மூணு மணி ஆயிடுச்சு. பாண்டிச்சேரியில் தங்கிட்டு காலையில இந்த பக்கம் போகும்போது இவ்வளோ தூரம் வரமே ஐயாவை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் ஐயாவை பார்த்துட்டு போகிறோம், அவ்வளோதான். அவருடைய உடல்நிலையை விசாரிச்சுட்டு போகிறோம், வேற ஒன்றும் இல்லை.
ஐயா ஏற்கனவே
இது ஒரு
ஐயா ஏற்கனவே ஜி கே மணியை சந்தி
இல்ல, இப்ப இருவருக்கும் இருவருக்கும் பரபரப்பான ஒரு ம- மோதல் போக்கு ஏற்பட்டிருக்கிறது. அஹ் திமுகவுடைய அஹ், சா- சாதகமா பேசுற மாதிரி ரா- ராமதாஸ் வந்து இருக்கிறாரு. இப்ப அது சம்பந்தமா ஏன்னா கூட்டணி சம்பந்தமா பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
இல்லை இல்லை, இது கூட்டணியும் இல்லை, அரசியலும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இது சந்திப்பு வந்து மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
சமாதான பேச்சுவார்த்தை அந்த மாதிரி எடுத்துக்கலாமா
ஐயா நான் ஜி கே
இவர்
சார்? இருவருக்குமான சமாதான பேச்சுவார்த்தை ஏதாவது நடந்ததா சார்?
இல்லை, அது நாங்கள் யார் சமாதானம் பண்றதுக்கு? அதெல்லாம் ஒண்ணு. அவங்க சமாதானமா இருந்தா மகிழ்ச்சி.
ஐயா ஏற்கனவே ஜி
சார் இப்போ
சார் சார் சார்
கே மணியை சந்திக்கும் போது ஒன்னா வந்திருப்பீங்க.
திமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்? இப்ப அதாவது இப்ப திமுக கூட்டணிக்கு பாமக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இது யார் முடிவு பண்ணணும்? திராவிட முன்னேற்ற கழகத்து தலைவர், இந்தியா கூட்டணியுடைய தலைவராக இருக்கிறவர் தமிழ்நாட்டில் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி முடிவு பண்ணணும்.
மைக்கு உங்க மைக்கை டவுன்
நான் முடிவு பண்ண முடியாது.
சார் குழப்பத்திற்கு காரணம் திமுக தான் அன்புமணி சொல்லியிருக்காரு.
முழு
இது என்ன சார், எப்படி சார்?
ஏங்க இது என்னங்க, திமுகல எல்லா கூட்டணி கட்சியெல்லாம் இன்டாக்டா இருக்கு. மீண்டும் நாங்கள் ஆட்சி அமைக்க போறோம். அவர் அன்புமணி அப்படி சொல்றாருன்னா அது புரிதல் இல்லாம சொல்றாரு.
நான் சொல்லேன்.
இப்போ நாங்கள் வரோன்னா மரியாதை நிமித்தமா சந்திக்கிறோம். என்ன அரசியல் பேசணும்?
அதான் உள்ள வந்து கார் வருங்களா
அரசியலே பேசல. எங்க மூத்த தலைவர்லாம் பின்னாடி அண்ணன் விஜயன் இருக்காரு, எங்க பொருளாளர் ரூபி மனோகரன் இருக்காரு. நாங்கள் எல்லாம் தான் சந்திச்சோம்.
இல்ல, அன்புமணி வந்து த- தொடர்ந்து திமுக வந்து குற்றச்சாட்டி வராரு. இப்ப நீங்க திடீர்னு வந்து த- தந்தையை பாத்துக்க வந்திருக்கீங்க.
அவர் பாஜ பாஜ பா பாஜ பாஜக பாஜகவை எதனா சமாதானம் பண்றதுக்காக அப்படி சொல்லுவாரு கண்டி அவர் உள் உள் மனசு அப்படி சொல்லாது.
இது எப்படி இருக்கு? கூட்டணிக்காக தானே இருக்கும்ல?
என்ன தேவை இருக்கு சொல்லுங்க பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பிரச்சனை பண்றதுக்கு பாமகல என்ன தேவை இருக்கு சொல்லுங்க. அவங்க இன்டாக்டா இருக்காங்க, நல்ல வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பெரிய மாநிலமா கொண்டு வராங்க, எல்லா துறையும் வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சமூக ஸ்கீம்ஸ், சோசியல் ஸ்கீம்ஸ், சமூக பாதுகாப்பு நலத்திட்டங்கள்லாம் இந்தியாவிலே நடக்காத அளவுக்கு
தம்பி லோகோ வச்சுட்டா அடிச்சுட்டு டேய் பிடிக்க முடியலடா.
மேலே தூக்காத, மேலே தூக்காத.
நடத்திட்டு இருக்காங்க. எதுக்காக பாமக ஒரு குழப்பம் ஏற்படுத்தணும்?
இதை பாரு, திருப்பவே முடியல.
சைலண்டா
அப்படி வாய்ப்பே கிடையாது. அது யாருமே செய்ய மாட்டாங்க. குறிப்பா மாண்பு முதலமைச்சர் தளபதி இது மாதிரியான அரசியல்லாம் அவருக்கு தெரியாது.
கொஞ்சம் கிராஸ்
சார் இப்போ வந்து பாமக நிலவர இந்த இந்த முரண்பாடுகள் வந்து அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? இது வந்து யாருக்கு சாதகம் பாதகம் அப்படின்னு?
இது பாஜக தான், பாரதிய ஜனதா கட்சி தான் அந்த குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. எங்கெங்கெல்லாம் பாஜக கூட்டணி வைக்கிறாங்களோ அங்கெல்லாம் அந்த கட்சியை உடைச்சிருவாங்க, அந்த கட்சியை சுவாகா பண்ணுவாங்க. இப்ப அடுத்தது அதிமுக சுவாகா பண்ண போறாங்க. கூட்டணின்னு சொல்லிடுங்க, அந்த கூட்டணி
மைக்கை டவுன் பண்ணுடா. காமிடா.
ஒண்ணுமே இல்லை, லோகோ நிக்கல.
கட்சி அதிமுக. அதிமுகவுடைய தலைமை கர்த்தா யாரு? யார் தலைமை கர்த்தா? அண்ணாதுரை. அதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணாவையும் பெரியாரையும் கொச்சைப்படுத்தி ஒரு படத்தை வெளியிடுறாங்கன்னா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சார்? இப்ப நான் இருக்கிற காங்கிரஸ் கட்சி தலைவரா எங்க தலைவர் நேருவியோ, எங்க தலைவர் இந்திரா காந்தி அம்மையாரியோ, எங்க தலைவர்களை யாராவது ஏதாவது கொச்சைப்படுத்தி எங்க கூட்டணியில ஒரு செகண்ட் இருப்போமா நாங்க அங்க?
கண்டன அறிக்கை கொடுத்துருக்க மாட்டோம், வெளியே வந்திருக்க மாட்டோம். எங்க தலைவர்களை எங்க மூதாதையர்களை பலி கொடுத்துட்டு இன்னும் அரசியல் பண்ண வேண்டியது இருக்கு. இப்ப அண்ணாதுரையை பலி கொடுத்துட்டாங்களே இவங்க, ஏன் இது வரைக்கும் வந்து காட்டாச்சாட்டமா ஒரு அறிக்கை கொடுக்கல? என்ன தேவை இருக்கு? என்ன பயம் இருக்கு பாஜக கிட்ட? அண்ணா பேர்ல தாங்கிட்டு இருக்கு அண்ணா திமுக.
சார் சார் அண்ணாவையோ அண்ணா சார் அண்ணாவையோ அண்ணாவோட கொள்கையை பத்தி பேசுறதுக்கு ஸ்டாலினுக்கு அருகதை இல்லைன்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
ஒரு
ஆஹ் இப்ப அண்ணாதுரையை பத்தி நான் கேட்கிறேன், அண்ணாதுரையை பத்தி, பேரறிஞர் அண்ணாதுரையை பத்தி இப்படி கொச்சைப்படுத்தி ஒரு கார்ட்டூன் படம் வெளியிடுறாங்க, திரைப்படம் வெளியிடுறாங்களே, இவங்க ஏன் கண்டிக்கல இது வரைக்கும்?
ஒரு துளி கூட நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்றாரு.
இது வரைக்கும் என்ன எதிர்வினை ஆற்றியிருக்காங்க?
மேம் மைக்கை கொஞ்சம் டவுன் பண்ணுங்களேண்ணே.
அப்படின்னா அண்ணாதுரையை வந்து காட்டி கொடுத்து விட்டு அரசியல் பண்ணணும்னு தேவை இருக்கு?
ஹரியண்ணா ஹரியண்ணா டவுன் பண்ணுங்க.
ஓகே, ரைட், நன்றி நன்றி.
ஓகே ஓகே
அண்ணா, அந்த திமுக கூட்டணி இருக்கீங்க, மேயர்லாம் வந்து துணை மேயர் வந்து காங்கிரஸ் சார்ந்த பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கு உரிய மரியாதை வழங்கல, அவங்களுக்கான நிதி ஒதுக்கீடு சரியா செய்யலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை, அது நாங்கள் பேசிட்டு இருக்கோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் விரைவில் தீர்த்துக்கோம்.
ஐயா, பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து திமுக பக்கம் சாய்வதற்கான வாய்ப்பு இருக்குதா? அது சம்பந்தமா நான் உங்களுக்கு உங்களுடைய அரசியல் கருத்துக்கள்.
அவர் பாமக நிறுவனர், இந்திய அரசியலை கரைத்து குடித்தவர். அவர் யாரு பக்கமும் சாயலாம் மாட்டார். அந்த முடிவு எடுக்கிறது நியாயமான முடிவு. எது தமிழ்நாட்டுக்கு தேவையோ அந்த முடிவு எடுக்கணும்.
தொடர்ந்து கலைஞரை வந்து பாராட்டிட்டே வரு வராரு. அவரை போல நான் இருக்கணும், அவரை அவரை போல நாங்கள் வந்து என் மகன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
கரெக்ட்.
அது
இன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு முன்னுதாரணம். அதே மாதிரி தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்றதுக்கு நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் தளபதி ஒரு முன்னுதாரணம். அதை சொல்லியிருக்காரு.
சார், பாமக பா உங்க திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஓகே
எப்ப நான் கூட்டணி பத்தியே பேச வரல. நீங்க கூட்டணி கூட்டணினா
இல்ல சார், அது உங்க கருத்து தான் கேக்குறாங்க.
சார் இல்ல சார்
நான் நலம் விசாரிக்க தானே வந்திருக்கேன். ஒரு அவர் மேல அக்கறை உள்ளவன்.
இல்லை இல்லை பரபரப்பான சூழ்நிலை, ரெண்டு பேருக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டிருக்குது.
சார் ஒருவேளை சார் ஒருவேளை பாமக
இந்த டைம்ல வந்து நீங்க நல்லா விசாரிக்கிறதுன்றது ஒரு அரசியல் போ போக்கு கரெக்டாக இருக்குதா நீங்க சொல்றீங்க?
இதுதான் நம்முடைய பார்வை சரியில்லை. ஒரு இப்போ நாளைக்கு இங்க இருக்கிற கேமராமேன், இங்க இருக்கிற எங்களுடைய அருமை தோழர்கள், ஜேர்னலிஸ்ட், உங்களுக்கு எதனா ஒன்றா கூட நான் வந்து நலம் விசாரிப்பேன்.
சார் தி- திமுக கூட்டணிக்கு பாமக வந்தா காங்கிரஸ் ஏத்துக்குமா சார் அழைப்பு?
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் முடிவு பண்ணணும். நான் முடிவு பண்ண முடியாது. அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா நாங்கள் என்ன சொல்ல முடியும்? இல்லைங்க நான் ஏற்றுக்கிறேன் பாமக உள்ள வருது, நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால இது வந்து தமிழ்நாட்டை நலனை பாதுகாக்கின்ற கூட்டணி, தமிழ்நாட்டு மக்களை நல்வழிப்படுத்துகின்ற கூட்டணி, தமிழ்நாட்டு மக்களை முன்னேற்றத்திற்கான கூட்டணி தான் இந்தியா கூட்டணி.
இல்லை, அதிக தொகுதிகளை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் வந்து அதிக தொகுதிகள் கேட்குது. அதனால பாமக உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா? விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாமே வந்து அதிக தொகுதிகள் வந்து கேட்குற மாதிரி இருக்கு. அப்போ வந்து திமுக
நான் இங்க பாருங்க, காங்கிரஸ்ல வந்து அவர் அவர்களுடைய சொந்த கருத்தை சொல்வதை நீங்க செய்தியா எடுத்துக்க வேண்டாம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைமை முடிவெடுக்கும்.
இப்போ நானே முடிவெடுக்கணும்னா கூட அகில இந்திய காங்கிரஸ் தலைமையுடைய ஒப்புதல் பெற வேண்டும். அப்பதான் நான் வந்து முடிவெடுக்க முடியும். அதனால இவங்க பேசுறாங்க அவங்க பேசுறாங்க அதிகமா தொகுதி கேட்டாங்கன்னா காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் அப்படி சொல்றதெல்லாம் வந்து அரசியல் ஆதாரப்பூர்வமான செய்தி கிடையாது, ஆதாரப்பூர்வமான அறிவிப்பும் கிடையாது.
ஓ கையை சரி
எங்க அகில இந்திய காங்கிரஸ் தலைமை என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் எங்களுடைய முடிவு.
சரிங்க sir, நன்றி.
Okay okay sir, okay
அவரவர்களுக்கு ஆசை இருக்கு சொல்லலாம், ஆனா அது வந்து ஆக்கப்பூர்வமானதா இருக்காது, அதிகாரப்பூர்வமானதா இருக்காது.
சரி,
நன்றி.
சரி, okay sir, thank you sir,
நன்றி sir.
okay sir, thank you sir.
thank you sir.